ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பன் தோசையும் உங்களுக்கு இப்படி காமிச்சா தெரியும் பன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பன் தோசையும் நல்லா பன்னை எப்படி நம்ம கடையில் பன் வாங்குவோமோ அந்த மாதிரி பன் தோசையும் நல்ல ஓரமெல்லாம் மொறு மொறுன்னு சென்டரில் சாஃப்டாகவும் நல்லா குண்டு குண்டாக உள்ள பன் தோசை. அதுக்கு சூப்பரான ஒரு ரொம்ப சிம்பிளாக ஒரு நிமிஷத்தில் அரைக்கிற மாதிரியான ஒரு நல்ல கார சட்னியும் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இது ரெண்டும் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்னலாம் போட்டு பன் தோசையில் அரைச்சிருக்கோம், சட்னியில் என்ன அரைச்சிருக்கோங்கிறது. ஏன்னா இந்த பன் தோசைக்கு இந்த சட்னி கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சிம்பிளாக இருக்கும், இது நல்ல காரசாரமாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ரெண்டும் எப்படி செஞ்சோங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பா பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் இது ரெண்டும் எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம். இது ரேஷன் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பன் தோசை தான் செய்ய போகிறோம். சூப்பராக நல்லா சாஃப்டாக வர்ற மாதிரி ஒரு பன் தோசை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன ரே அரிசி வேணாலும் பச்சரிசியில் எடுத்துக்கலாம். நான் ரேஷனில் உள்ள பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வந்து நார்மல் பச்சரிசின்னு கேட்கலாம், இல்லை மாவு பச்சரிசின்னு இருக்கும். அந்த மாதிரி உள்ளது எது வேணுமோ அதை வாங்கிக்கிங்க. ஆனால் இது பச்சரிசியில் போட்டு செய்கிறப்ப தான் அந்த பன் தோசை ரொம்ப நல்லா வரும், சாஃப்டாகவும் வரும், சூப்பர் டேஸ்ட்லேயும் இருக்கும். இப்போ இதால் நான் டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதால் நான் ரெண்டு போட போகிறேன். ஒன்று போட்டிருக்கேன், ரெண்டு தலையை தட்டாமல் அப்படியே தான் நான் போடுறேன். ரெண்டு எடுத்திருக்கேன் மொத்தம். எந்த டம்ளரோ கிண்ணமோ அந்த அளவில் ரெண்டு எடுத்துக்கோங்க நீங்கள். இதில் வேறு என்னென்ன கலக்கணுங்கிறதெல்லாம் இதை நம்ம நல்லா ஊறி அரைக்க போகிறப்ப மற்றதெல்லாம் பார்ப்போம். இப்போ இதில் வேறு என்ன நம்ம சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாம். வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை, உளுந்து எதுவுமே தேவையில்லை. பச்சரிசியும் வெந்தயம் மட்டும்தான் இது. இதை நல்லா கழுவி நம்ம குறைஞ்சது ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா மாவு நல்லா நைஸாக வரும். இல்லைன்னா அந்த அளவுக்கு நைஸாக வராது. அதனால் குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது இதை ஊற வச்சுருங்க. இப்போ இதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். தண்ணி நல்லா வெள்ளையாக வர வர்ற அளவுக்கு கழுவி ஊற வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறப்ப பார்க்கலாம். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா கம்மியாக ரெண்டு டம்ளர் போட்டிருக்கிறதுனால. நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா கிரைண்டரில் போட்டுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக அரைச்சி எல்லாம் பண்ணிடலாம். அதனால தான் நம்ம மிக்சியிலே போட்டு இன்றைக்கி அரைக்க போகிறோம். இது நல்லா ஊறிட்டு அரைக்கிறப்ப வேறு என்னெல்லாம் சேர்க்கணுங்கிறதெல்லாம் பார்ப்போம்.
ஊறட்டும் பார்ப்போம். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. அரிசியும் வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா தண்ணியை வடியை விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் இப்போ போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டுட்டேன். அரிசியையும் அந்த வெந்தயமும் ஊறினதை போட்டாச்சு. இப்போ அடுத்தது இதில் மெயினாக நம்ம என்னென்ன போட்டு அரைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அவுள், வெள்ளை அவுள் இருக்குது பாருங்கள். நார்மலாக நம்ம வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணுறது அந்த அவுள். இது வந்து சுத்தமாக இருக்குங்கிறதுனால அப்படியே போடுறேன். நீங்கள் கொஞ்சம் இதாக இருக்குது, டஸ்ட் இருக்குது, இல்லை பட்டையாக இருக்கும், ஊற வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியில் போட்டு அலசிட்டு எடுத்து நீங்கள் பண்ணிக்கிங்க. இது நான் நல்லா சுத்தம் பண்ணி புடச்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறதுனால எந்த டஸ்ட்டும் இல்லைன்னு அப்படியே அலசாமல் போடுறேன். ஒரு டம்ளர் போடுறேன். நம்ம இதால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தோம். அதனால் இதில் ஒரு டம்ளர் நான் வந்து அவல் போட்டிருக்கேன். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், திருவுண தேங்காய் ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். என் திருவுணது இவ்வளோ தான் இருக்குங்கிறதுனால நான் அந்த முக்கால் கப்புக்கு போடுறேன். நீங்கள் ஒரு கப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை அரைச்சி ஊற்றிட்டு நீங்கள் கலக்கிறப்ப கூட உப்பு போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம எந்த பதத்துக்கு அரைக்கணுமோ அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி, அப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா ந பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா கரெக்டாக அந்த ஒரு லாஸ்ட் கொர கொரப்பு பதத்தில். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறப்ப அந்த மாதிரி தான் ரொம்ப வழ வள வளன்னு வராது. அந்த மாதிரி வந்தாலும் பன் தோசை அந்தளவுக்கு இருக்காது. இப்போ இதை அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். நான் கொஞ்சம் நார்மலாக தான் அரைச்சிருக்கேன், ரொம்ப தண்ணி ஊற்றலை, கொஞ்சம் கட்டி இதாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றணும், அதனால் கொஞ்சம் கட்டியாக தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி கழுவி ஊற்றிருக்கேன். அதனால தான் நான் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிக்கிட்டேன். அது மாதிரி அரைக்கிறப்ப நீங்கள் மிக்சி ஜார் கழுவி ஊற்ற கரெக்டாக இருக்கும். நான் உப்பு இன்னும் போடலை, இப்போ உப்பு போட்டு கலந்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கையால் நல்லா கரைச்சி வச்சிடலாம். கையால் கரைக்கிறப்ப நல்லா பொங்கி வரும். இப்போ இது உப்பு போட்டு கரைச்சாச்சு. இது ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். ஏன்னா நம்ம உளுந்தெல்லாம் போடலை, வெறும் வெந்தயம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இது நைட்டு நான் அரைச்சி வைக்கிறதுனால காலையில் பொங்கி வர்றப்போ பார்ப்போம். அப்படியே நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் கலந்ததை எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் பொங்கணுன்னு பார்ப்போம்.
இப்போ அந்த தோசைக்கு ஏற்ற ஒரு நல்ல காரமான ஒரு சட்னி ஒன்று ரொம்ப சிம்பிளாக அரைக்கிறது மாதிரி ஒன்று பார்ப்போம். ஒரே ஒரு தக்காளி, நான் ரொம்ப கம்மியாக உள்ளதுக்காக அரைக்கிறேன். நீங்கள் நிறைய அரைக்கணும்னா இது நான் போடுறதுல எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒன்று ஒன்று சேர்த்து போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுக்க, நல்ல பழுத்த தக்காளி. ஒரு மூணு பெரிய பூண்டு பல் போடுறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போடுறேன்.
சின்னதாக ஒரே ஒரு கொட்டைக்கு புளி போடுறேன். இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன அளவுக்கு காரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு சின்னதாக ஒரு ஆறு மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ இதை லைட்டாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இது நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டால் சூப்பரான ஒரு காரமான சட்னி ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா சூப்பராக பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நல்லா காரம் சாரமாக இருக்கும். இந்த பன் தோசைக்கு சூப்பராக சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்குவோம். இப்போ ஊற்றிட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் கலந்து ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு வச்சு கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானோன்னே கடுகு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம், கருவேப்பிலை, அவ்வளோதான். தாளித்து நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரச்சாரமான ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணியாச்சு. அந்த தோ இது பன் தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா, ஏன்னா அது வந்து நார்மலாக இருக்கும், இது நல்லா காரமாக இருக்கிறப்ப தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது தோசையை பார்ப்போம். நம்ம நைட்டு அரைச்சி வச்சது நல்லா பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியுதா? சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு தாளிப்பு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கரெக்டாக, அதாவது இட்லி பதமும் இருக்கக்கூடாது, தோசைக்கும் தண்ணியாக நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. எடுத்து இப்படி ஊற்றுனா கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டலாம். ஒரு சட்டி வச்சாச்சு. கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே இதில் வந்து ஆப்ஷனல், உங்கள் ஆப்ஷனுக்கு நீங்கள் என்ன வேணாலும் தாளித்து கொட்டிக்கலாம். நான் இப்போ வெறும் கடுகு உளுந்து தான் தாளித்து போட போகிறேன். நீங்கள் கடலப்பருப்பு போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ இதை எடுத்து எல்லாம் பொரிஞ்சிருச்சு, எடுத்து அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இனி தோசை ஊற்ற வேண்டியதான். இதை வந்து எப்படி இதில் ஊற்றணும்னா, நல்லா குழியான ஆப்ப சட்டி இல்லை குட்டி எண்ணெய் சட்டி, இப்போ நம்ம தாளித்து கொட்டினோம்ல அந்த மாதிரி உள்ளது, இல்லை இரும்பு கடாய், இந்த மாதிரி எது இருக்கோ அந்த மாதிரி உள்ள குழியாக உள்ளதில் ஊற்றுனீங்கன்னா தான் சூப்பராக வரும். இப்போ நான் இதுக்கு ஆப்பச்சட்டை மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுதான் குழியாக இருக்கும். நம்ம ஊற்றுனா நல்லா பன் தோசை உப்பிட்டு வர்ற மாதிரி வரும். இப்போ இது நல்லா சூடாகட்டும். சூடானோன்னே ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் சுற்றி.
இப்போ இதில் நம்ம அந்த மாவை எடுத்து தேய்க்கலாம் கூடாது, அப்படியே ஒரு ரெண்டு க கரண்டி மாவை எடுத்து ஊற்றிட வேண்டியதான். தேய்க்காமல் அப்படியே எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் இதை விட பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. ஊற்றி அப்படியே இதை நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். லைட்டாக சுற்றி மட்டும் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு இதுக்கு அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும், ஹை பண்ணிடாதீங்க. ஏன்னா அடியில் அப்புறம் கருத்து போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சரியாக வெந்திருக்காது. சிம்மிலேயே வச்சிங்கன்னா தான் மேல் மாவும் வெந்து வரும், நம்ம பெரட்டி போட கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நல்லா புஷ்ஷுன்னு மேலே வந்திருக்கு பாருங்கள். அப்படியே எடுத்து பெரட்டி போட்டுடலாம். இது பெரட்டி போட்டு நம்ம மூடணும்னு தேவையில்லை. இல்லை உங்களுக்கு மூடி வைக்கணும்னா, ஏன்னா மேலே நல்லா மாவு வெந்திருக்கும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இப்படி இருந்ததுன்னா அந்த மேல் சைடு நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதுக்காக தான் திருப்பி போட்டிருக்கோம். அதே அந்த எண்ணெய் சட்டி, குட்டி எண்ணெய் சட்டியில் போட்டிருக்கோம். அதுவும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணு மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கா. அப்படியே பெரட்டி போட்டுடலாம் இதையும். நீங்கள் இந்த மாதிரி நான்ஸ்டிக் மாதிரி உள்ளதில் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வரும். நல்லா பண்ணு மாதிரி உப்பி சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நல்லா புஷ்ஷுன்னு நம்ம கடையில் வாங்குறது பாருங்கள், அந்த சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. அழகாக இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். சூப்பரான பன் தோசை ரெடி. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஊ ஊற்றி எடுத்து ரெடி பண்ணிட வேண்டியதான். சூப்பரான ஒரு பன் தோசை ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நல்லா ஓரம்லாம் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. சென்டரில் செம்ம சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு தொட்டா அமுக்குனா உள்ளார போகுது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம அவல் தேங்காய்லாம் போட்டு அரைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.